இங்கேயும் இருக்கணுமா?
அவருக்கு எங்கே கிடைக்குதோ நீங்கள் பார்த்து.
சரி, வெளிநாடு சம்பந்தமான கல்வியும் மருத்துவம் சம்பந்தமான விஷயமும் கிடைக்கும். வெற்றி உண்டு. ஜெயிச்சிட்டாரேன்.
பிளாட்டு விற்கிறதுக்கு விற்க முடியாமல்.
இந்தா அடுத்த மாதம் அதுக்கு வேண்டிய முயற்சி நடக்கட்டுப்பா. ஜெயிச்சிட்டாரேன். அதே சிவகாசி எல்லை தான் நடத்துற தொழிலில் நஷ்டம் இருக்குன்னு வேதனைப்பட்டு வந்தது யாரு? என்ன தொழில்பா? கால் சொல்லலாம். அப்படியா? யாரு?
முன்னாடி வாங்க ஐயா.
இங்கிருந்து என் குதிரை உன்னுடைய எல்லைக்குள்ள போகும் பொழுது வலப்புறத்துல காளியம்மாளை பார்த்து போச்சு. இப்ப 2.25 ஆண்டுகளாக நீ நடத்துற தொழில்ல நஷ்டமும் கான்ட்ராக்ட் அமையாத குறைபாடுகளும் நடக்கும். அதனால பழைய நிலைகள் இல்லைங்கிற வேதனையில என்னை பார்க்க வந்திருக்க. அந்த தொழில் தடங்களை நீக்கி வெற்றியாக்கி தாரேன். ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கும். வேற என்ன வேணும்?
பையனுக்கு ஏதாச்சும் வேலை.
அந்த வேலை விஷயமாக பௌர்ணமி வர பொறுமையா இருக்கு.
கடன் நிறைய.
ஜெயிச்சு தரேன். கடனை தீர்க்க பணம் வந்துட்டேன். நல்லா இருக்கலாம். கருப்பசாமி திருநெல்வேலி என்னாலும் உயர்ந்து கொண்டே இருப்போம். வெற்றி உண்டு. சகல ஐஸ்வர்யமும் மங்களமும் கிடைக்கும். திருநெல்வேலி கால் ஒன்று வரலாம். கண்ணாடியெல்லாம் கலத்திக்கலாம். உங்களுக்கு திருநெல்வேலியா? சங்கரன் கோயில். திருநெல்வேலியா? எந்த இடம்? உட்காரலாம்.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
உன் உள்ளத்துக்குள்ள போய் பார்த்தேன். உடன் பிறந்த சகோதரிக்கு உயிருக்கு எதுவும் ஆபத்து வருமா, அல்லது இதே நோயை தாக்குப்பிடிச்சு நீண்ட காலம் வச்சிருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குப்பா. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
இந்த நோயை அனுபவித்து வாழ்ந்து கொண்டு இருப்பது சரிதானா?
ம். இந்த கேள்வி இருக்கு.
இது தீராத நோயாச்சே, கேன்சர் ஆச்சே. ஒவ்வொரு பார்ட் பார்ட்டா நம்ம இழக்க வேண்டிய நிலைமையும் பாதிக்க வேண்டிய நிலைமையும் இருக்கும் பொழுது இந்த விதி நம்முடைய மனதை புண்படுத்துகிறதே. ஒன்று. 2 தலைமுறைக்கு உட்பட்ட நோயாக இருக்கிறது. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
மூன்றாவது தலைமுறை வேற யாரையும் தொடர்ந்திருக்குமா, மறைமுகமா வெளிப்படாமல் யாரையும் தாக்கி இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு மறைமுகமான வேதனையும் உன் உள்மனதில் இருக்கிறது. உண்மையா இல்லையா? கால் ஒன்று.
கற்பனை என்றாலும் மூன்றாவது தலைமுறையாக அந்த நோய் வராது என்று ஒரு விதி இருக்கு. அதனால யாருக்கும் அது தாக்கவில்லை. அப்படி ஒரு கவலையை தூர விட்டுறலாம். உன் தங்கையோடு இந்த நோய் நின்று விட்டது, இனி யாருக்கும் இல்லை. ஆனாலும் அந்த உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா கருப்பசாமி? பாசம் யாரை விட்டுச்சு இந்த உலகத்துல? ஒரு பக்கம் பாசம், இன்னொரு பக்கம் படுகிற வேதனை. வேதனையை பார்க்கும் பொழுது முடிவு கிடைத்தால் சரியாக இருக்குமே என்ற எண்ணம், பாசத்தை நினைக்கும் பொழுது இழக்காமல் இருந்தால் நல்லா இருக்குமே என்ற ஒரு ஏக்கம். இந்த இரண்டுக்கும் இடையில நடத்துகிற போராட்டத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும்னா 3 மாத கால அவகாசத்திற்கு வெற்றியாக்கிட்டார், ஜெயிச்சார். கருப்பசாமி அதே திருநெல்வேலி எல்லை தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. என்னப்பா திருநெல்வேலி யாருப்பா நீ? எங்க இருக்கான் பையன்?
பையன் வெளியில் படிச்சான், சென்னையில் படிச்சிருக்கான்.
காலன்னு சொல்லலாம். கண்ணானானிமையாவேன் காத்தானால் கொடியாவேன் மண்ணென்றால் நான் மரமாவேன். என்ன படத்து பாட்டு? சாரதா படத்தோட பாட்டு. இன்னொரு தடவை காலன்னு சொல்லலாம். பையனுக்கு எதிர்காலத்தில் ஒரு உத்தியோகம் கிடைச்சிரும். கல்யாணம் மட்டும் தன் இச்சைப்பட நடத்தணும்னு நினைப்பான். அதை நீ ஏற்றுக்கொள்ள முடியுமா?
முடியாது.
முடியாது. அவன் மனசை மாத்தி அமைச்சு தந்தா சரியா இருக்குங்கிறது உன்னுடைய குழப்பமான நிலை. கால் என்ன பிள்ளை தாரம்னு சொல்லிருக்காண்டா ஏற்கனவே?
ஆம்பளை கருப்பசாமி.
என்னடா பேர் வைப்ப? கால் வந்துவா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா குழந்தை ஜனனமாயாச்சு. கருப்பசாமி பிறந்து வாரேன். வெற்றி கொண்டு வெற்றி மேல் வெற்றி. நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யப்படுவார், ஐஸ்வர்யப்படுவார். வாழ்க்கை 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 வாழ்க்கை. அப்படியா? கேட்டு பார்ப்போம். நத்தம் பகுதி எங்க இருக்கு? நத்தம் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு நத்தம் பகுதி யாருப்பா? நத்தமா சுத்தமாமா? மேல நத்தம். கால் வந்து யாரெல்லாம் வந்திய?
அப்பா
கக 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 புரியல. உங்கள் துணைவியார், இது உங்கள் மகள். எஸ், வா. கர்ப்பப்பை சம்பந்தமா டாக்டர் எதுவும் சொன்னாரா?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
யூத்ரடி சம்பந்தமா பிரச்சனை இருக்கா?
அது ஒரு வயிற்றுல ஒரு சின்ன இது மாதிரி இந்த குடல் இறக்க மாதிரி இருந்துச்சு, அது சரியாயிரும் அப்படின்னு சொல்லி லைட்டாக தான் இருக்குது, சரியாயிரும்னு இருக்காங்க. நான் வேலைக்காக கேட்போன்னு வந்திருக்கேன்.
நீ கேட்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒன்று ஆராய்ந்து படுத்துறதுக்கு நான் முடிவு சொல்ல வேண்டாமா? கால் வந்துட்டுவோம். நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட் பொய்யாகலாமாடா? அது பாருங்க. ஒரு மைனர் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். அது லேசர் மூலமாகத்தான் இருக்கும், ஆபத்து கொடுக்காது. சரியா? சரி பண்ணிடுவோம். அது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஆண்மகனுக்கு இரணியா வந்தா தாங்கிக்கிடலாம், குடல் இறக்கம் வந்தா தாங்கிக்கிட முடியும். பெண்களுக்கு இரணியா வந்தால் தாங்க முடியாது. ஏனென்றால் உயிர் பாதையினுடைய சுவாச கலைகள் நின்றுவிடும். அந்த சுவாச கலை நிற்கிற பொழுது கர்ப்பவாயு மூலமாக கர்ப்பப்பைக்கு பிரச்சனை கொடுக்கும். அதை வரவிடக்கூடாதுங்கிறது தான் அடிப்படையா சொன்னேன். இப்ப நீ ஒரு உத்தியோகத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, அதை உனக்கு வாங்கி தந்துட்டா சந்தோஷம் அடைந்து விடுவாய். செப்டம்பர் 20ஆம் தேதி உனக்கு கிடைச்சாச்சு. முத மாத சம்பளம் கருப்பசாமி கோயிலுக்கு தான தர்மத்துக்கு வெற்றி அடைவாய்.
கண்டிப்பாக.
இந்தா ஆனந்தம், புண்ணியமுடைவாய். வா வாடா ஆம்பளை பேர
அம்மாவுக்கு உடம்புக்கே சரியில்லையே.
எனக்கு ஒரு கை பூராமே ஒரு மத மத மத
இருக்கு, வாங்க,
அன்னைக்கு வந்தாங்க, இன்னைக்கு வர சொன்னீங்கன்ட்டு எனக்கு கூட போட்டாங்க.
நல்லா இருப்பான். சுடமான சாமி வராரு உங்க வீட்டு பக்கம், எங்க இருக்காரு?
தூக்கமே இல்லை இவளுக்கு, வீடு ஃபுல்லாக தூக்கமே
இருக்காரா?
சுத்தமாக கும்பிடுவேன்,
இல்லை.
கும்பிடுதீங்க. நல்லா
நடக்கவே முடியல. ரொம்ப ராத்திரிலாம் கெட்ட சொப்பனம், தூக்கமே கிடையாது.
இந்தா இந்த கனியை அறுத்து புடிஞ்சு மேல தேய்ச்சி கொடி வலி போயாச்சு, போகலாம். கருப்பசாமி ஆமா, இடத்த போய் பார்த்தேன், தேவையில்லாம இன்னொருத்தனுடைய குறுக்கீடுகள் அதுல இருக்கு. அவனுடைய மன அலைகளை மாற்றி உனக்கு நான் சரி பண்ணி தந்து அதில் பணம் வாங்கி தரணும், அவ்வளவுதானே. கால் விட்டுவோம். ஆதரித்தாடும் அம்மா வெற்றியாக்கி தரேன். இன்னும் 90 நாட்கள் கால அவகாசம் இருக்கு. பொறுமையோடு இருந்தால் ஜெயித்துக் கொள்வோம், வெற்றி உண்டு. அதே மதுரை மாநகர் மகளை பத்தி கேட்க வந்தது. பொம்பளை பிள்ளைய பத்தி யார் கேட்க வந்தா? மகளை பத்தி கேட்க வந்தது. பெண் மகளை பத்தி கேட்க வந்தது. பைசில் 1, பைசில் 2. பையனை பத்தி கேட்க வந்தது யாரு? ஆமா, என்ன வீட்டுக்குள்ளையா? அப்படியா? கேட்டு பார்ப்போம். என்னவா அவருக்கு? மகளை பத்தியா? உன் வீட்டுக்குள்ள படையல் போட்டு கும்பிட்டீங்களா? என்னதுக்கு?
நாத்தனார்
இறந்து போயிட்டாளா? அதுக்கா? காலில் விட்டோம். சரி, இன்னொரு தடவை காலில் விட்டுவாமா?
முன்னாடி தள்ளி உட்காருங்கம்மா.
உன் மகனுக்கு என்னம்மா விஷயம்?
வேலைக்கு ரெண்டு பசங்களுக்கும் படிச்சுட்டு சும்மா இருக்குதுங்க. வேலைக்கு வேணும்.
ஒரு பையன் அரசு உத்தியோகத்துக்கு போவான், அவனுக்கு இந்த வருஷமே கிடைச்சிரும்.
சரி சாமி.
முத மாத சம்பளம் கோயிலுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். நல்லாரு கும்பிட்ட ஆத்மாவும் உனக்கு துணையாத்தான் இருக்கு.
சரி சாமி.
நல்லா நான் தான் வந்திருக்கேன். அழகர் மலைக்கு போனீங்களா? என்னைக்கு சொன்னீங்க?
அதான் வந்து நாசா
2 மாசம்.
அங்கே போய் என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
கம்பெனி ஒன்று ஆரம்பித்தோம், தொழில் கொஞ்சம் அதுவும் இதாகுது. ஊருக்கு
நல்லா காப்பு எடுத்து பூசிட்டு வந்துட்டீங்க. காலில் வந்துட்டுவாங்க. அயோத்தி மாநகரிலிருந்து
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
ஸ்ரீராமபுத்திரனாகிய ஸ்ரீராம கருப்பசாமி இருக்கும் பொழுது ராவணனுடைய குரு சுக்கராச்சாரியாருடைய 18 சீடர்கள் அசுர முனிவர்களும் ராமனுடைய வர்க்கத்தை அழிக்கணும்னு போராடினாங்க. அப்படி போராடி தீய சக்திகளை அங்க அனுப்பும் பொழுது அதை முதல் ஆட்சியாக செய்து கொண்டிருக்கிற கருப்பசாமிக்கு தெரிந்து ஸ்ரீமன் நாராயணன் வேண்டி இந்த அறத்துக்கு மாறாக தவம் இருக்கக்கூடியவர்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி தென் திசையை நோக்கி புறப்பட்டு வந்து முதல்ல இறங்கின இடம் எந்த இடம்? அதுதான் அழகர் மலை இடம். அசுரர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக நாராயணனை ஸ்ரீராமனாக எனக்கு வர வேண்டும் என்று கேட்டார். ஸ்ரீராமனாக வர முடியாதப்பா, ஆயுதம் தாங்காமல் அழகான சுரூபத்தோட வருவேன், உனக்கு துணையாக இருப்பேன் என்று சொல்லி தன் மகனுக்கு கருப்பசாமிக்கு துணையாக வந்து பாசறை போட்டு மலையின் அடிவாரத்தில் இருந்தார். அழகு என்பதுக்கு தமிழ்ல சுந்தரம் என்பது பொருள்.
அம்பெருமான் நாராயணனாகிய பெருமாளே வந்து அழகன் சுரூபத்தில் வந்ததனால் அவருக்கு பெயர் சுந்தர ராஜ பெருமாள். அங்க இருக்கிறவருக்கு பேர் என்ன?
சுந்தரம்.
சுந்தரராஜ பெருமாள். அங்கிருந்து கருப்பசாமி தென் திசையை நோக்கி பொதிகை மலையில் 3 அசுர முனிவர்களை அடித்து கொண்டு வந்து அழகர் மலை அடிவாரத்துல போட்டார். அப்படி சதுரகிரியில 7 பேர்களை அடித்து கொண்டு வந்து போட்டார். கொல்லிமலை, இப்படி 6 விதமான மலைகளிலிருந்து 18 அசுர முனிவர்களையும் அடித்து கொண்டு வந்து போட்டு அதுக்கு மேல ஏறி உட்கார்ந்து தவம் செய்தான். அவங்களுடைய தீய சக்திகள் ஓங்கக்கூடாது என்பதற்காக அந்த 18 அசுர முனிவர்களையும் கீழே போட்டு மேலே ஏறி உட்கார்ந்து படி போல இருந்ததனால் அவருக்கு பெயர் 18ஆம் படி கருப்பசாமி. புரியுதா? கருப்பசாமிக்கு மூத்தவன் யார்? ஸ்ரீராமனுடைய மகன் லவன். அந்த லவன் தான் தர்மசாஸ்தாவாக அவதாரம் செய்தான். அந்த தர்மசாஸ்தா தான் ஐயப்பனாக பிறந்தார். அந்த ஐயப்பன் இருக்கும் இடத்திலும் தர்மசாஸ்தா இருக்கும் இடத்திலும் எப்பொழுதுமே என் தம்பி எனக்கு முன்னணியாக இருக்க வேண்டும் என்பதற்காக கருப்பசாமியை முதல் இடத்துல வச்சாங்க. அதனாலதான் நான் இருக்கிற இடத்துல இந்த 18 அசுர முனிவர்களுடைய சக்தி வரக்கூடாது என்பதற்காக 18 முனிவர்களுடைய ஆத்ம சக்தியவும் எடுத்து கொண்டு போய் 18 படிகளாக்கி முன்காவல் பின்காவலாக வைத்து 18 படிகளாக்கி சபரிமலையில் தர்மசாஸ்தாக அவதாரம் செய்தார். இதுதான் என்னுடைய சரித்திரம். அப்படிப்பட்ட மலையில போய் நீங்க கும்பிட்டு, கருப்பசாமி உன்னை சாட்சியா வச்சு புதுமையா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், எனக்கு எந்த நஷ்டமும் வந்துடக்கூடாது, வேதனை வந்துடக்கூடாது என்று நினைத்து நீங்க கும்பிட்டுட்டீங்க.
ஆரம்பிச்சுட்டேன் தொழில.
அதனால உங்களுக்கு பரிந்து கேட்கின்ற புண்ணிய வரத்தை கொடுக்குறேன். என்ன வேணும் உங்களுக்கு?
கம்பெனி அப்படியே வச்சுட்டு நடத்த முடியாமல் பணம்
நான் நடத்தி தாரேன், அடைத்ததை திறந்து தாரேன்.
பூர்வீகத்து வீடே விற்க முடியாமல்.
காலம் அந்த ஒண்ணு மட்டும் கொஞ்சம் கோர்ட்டு வர போகத்தான் செய்யும், மாத்தி தாரேன். கருப்பசாமிக்கு இந்தாடா பொம்பளை முன்னால வாரியே அப்படி வாங்கிக்க. உன் மூலமாகவே இந்த குடும்பம் நடக்கட்டும், வெற்றியாக நடக்கும், கம்பெனியும் நடக்கும், சொத்தும் கிடைக்கும். நல்லா இருங்க மக்களை, சந்தோஷமா இருங்க. அதே மதுரை மாநகர். அப்படியா? குழந்தையை பற்றி கேட்க வந்து யாருப்பா? உத்தரவுதான் இருக்கும். தண்ணி கொடுமா. இதுக்கு இவ்வளவு நேரமா? என்னடா உத்தியோகம்?
எஸ்ஐ.
கால் வந்துட்டு வா. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா.
ஏற்கனவே உன் சர்டிபிகேட்ல ஒரு பகுதி கவர்மெண்ட்ல இருக்க,
முன்னாடி வாப்பா, முன்னாடி வா.
அதை போய் பார்த்தேன். இப்ப வரக்கூடிய செலெக்ஷன்ல உனக்கு அந்த போஸ்டிங் போட்டுருந்தா போதுமா? அதுக்கு முன்னால உன் மேல எதுவும் எஃப்ஐஆர் இருந்தா என்னடா செய்ய? சரி, கால் வந்துட்டு வா. ஒரு வார்த்தையை சொன்னோம்னா அதுக்குள்ள 1000 அர்த்தம் இருக்கும். சேர்த்துடலாமா? போட முடியுமா? எங்க போடலாம்? சரி சரி, இந்த உனக்கு முதல் உத்தியோகம் திருச்சி எல்லையில கிடைக்கும். சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட். வெற்றி உண்டு மகனே, சந்தோஷமா இருக்கும். வெற்றி. முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன பேர் வைப்ப?
கருப்பசாமி பேர்.
என் வீட்டுக்காரர் தான் சொல்லணும்னு நினைப்பெல்லாம். நீ என்னடா பேர் வைப்ப?
கருப்பசாமி பேர்.
வெரி குட், கருப்பண்ணன் IASன்னு போட்டு வைடா. வெற்றிகரமா நடத்தி தாரேன். இன்னும் 2 வீடுகள் உனக்கு கட்டித்தாரேன். ஐஸ்வர்யமாக இருப்பாய், புண்ணியம் அடைவாய். இந்த மகள் உனக்கு மனைவியாக கிடைச்சது, நீ பாக்கியவானாக இருக்கிறாய். அதே போல பிள்ளைக்கு சமமாக இவ தங்கையை நீ பார்க்கணுங்கிற ஒரு பாக்கியம் உனக்கு கொடுக்கப்பட்டது. அவளை கட்டி கொடுத்து வாழ வைப்பதற்கு உன்னுடைய மன உதவி தேவைப்படுகிறது. என்ன உதவி?
மன உதவி.
பண உதவி இல்லடா, மன உதவி தேவைப்படுகிறது.
மன உதவி. கண்டிப்பாக.
அந்த மன உதவியை நீ செய்து விட்டால் உனக்கும் புண்ணியம், அவள் வாழ்வுக்கும் புண்ணியம். ஆனால் அவளுக்கு அரசு வேலையும் கிடைக்கும், அவ உடல்நிலையும் நல்லாகும், திருமண வாழ்க்கையும் புனிதமாகும். கவலைக்கு இடமில்லை. ஒன்று, இவனுக்கு இவன் நினைக்கிற வேலை கிடைச்சிரும், இந்த குடும்பத்தை கட்டி காப்பான். லண்டன் மாநகரை பற்றி ஒரு எண்ணம் ஓடுகிறதே, அது ஏன்? என்ன லண்டனை பத்தி பேசுத நீ சொல்லு.
சொல்லி கேளு.
மருத்துவம் சம்பந்தமான கல்வியை லண்டன் மாநகரிலிருந்து நீ படிக்க வேண்டிய பாக்கியம் உனக்கு உண்டு. அது உனக்கு நடக்கும், வெற்றி அடைவாய். மருத்துவம்னா டாக்டர் ஆயிருவியா? மருந்து சம்பந்தமான ஆய்வாளராக, சயின்டிஸ்டாக, பார்மசிஸ்டாக இருக்கக்கூடிய பாக்கியவானாக நீ இருப்பாய். இந்த குட்டி ஒரு டாக்டர் ஆயிரும். இதற்கிடையில ஒருத்தருக்கு வயிற்றுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, உண்மையா இல்லையா? அதை சரியாக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்காங்க, சரியாயிரும். வேற என்ன வேணும்?
வருமானம் நல்லா வரணுங்கம்மா.
வர வச்சு தரேன்.
பிஸ்னஸ் என்ன பண்ணலாம்?
என்ன பிஸ்னஸ்? 3 பிஸ்னஸ் செலக்ட் பண்ணிருக்கீங்க, பண்ணி கொடுவோம், தைரியமா இருங்க. அப்பா ஆன்லைன்ல எந்த பிசினஸும் செய்ய வேண்டாம்ப்பா. அதுல உங்களுக்கு வந்து லாபமும் கிடைக்காது, நம்முடைய பணம் இழக்கப்படும். வேற என்ன தொழில் பார்க்கறதுக்கு முடிவு எடுத்திருக்கீங்க?
கன்ஸ்ட்ரக்ஷன்.
கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு தான் இருக்கோங்கப்பா. ஸோ அதை மேற்கொண்டு நிறைய ப்ராஜெக்ட் வந்து மேற்கொண்டு
பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்.
நிச்சயமாக செய்யலாம், வெற்றி உண்டு. ஒரு ஸ்டேஷனரி கடையும் வச்சுக்கலாம்.
ஃபைனான்ஸ் எதுவும் பண்ணலாமா?
கண்டிப்பாக பண்ணக்கூடாது.
நான் பண்ணக்கூடாது.
நானே பண்ணலாமாப்பா?
தற்காலிகத்தில்.
பொறுப்பு நான் கிடையாது.
சரிப்பா, வேற என்ன பண்ணலாம்?
வண்டி வாகனங்களுக்கு டாக்குமெண்ட்டை வாங்கிக்கிட்டு ஃபைனான்ஸ் பண்றேன்னா நான் ஒத்துக்கிடுறேன். சும்மா பணத்தை கொடுத்துட்டு என்னத்தையும் எழுதி வாங்குவதா இருந்தா நான் ஒத்துக்கிட மாட்டேன்.
எனக்கு வெற்றி மலை வேணுங்கப்பா.
மாலை வேணும், அவ்வளோதானடா, வாங்கிடுவோம். வாங்க சாமி, வடங்க.
சாமி தினமும் காய்ச்சலா இருக்கு.
ஏன் நிப்பாட்டிடுவோம், ஏன் பயப்படுத? அச்ச காச்ச யாரப்ப கல்யாணம் முடிச்சிட்டியாடா?
பிடிக்கல.
முடிக்கணும். கண்ணாடியை கலத்து கல்யாணம் முடிச்சு பார்ப்போம். கால் விட்டுவா.
முன்னாடி தள்ளி
இன்னொரு தடவை கால் விட்டுவா.
மக்கள் எல்லாரும் அமைதியா இருங்க.
ஒரு டீ தான். இன்னொரு தடவை கால் விட்டு வா. என்ன கால சொருகி தப்பா யாருக்குமா? காலில் யாருக்குடா பிரச்சனை?
காலில் யாரு?
மனசுல யாருக்குடா பிரச்சனை?
அம்மாக்கு.
என்ன குழப்பம்? மனக்குழப்பம்.
மனக்குழப்பம்.
கால் ஒன்று. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 2 தலைமுறைகளுக்கு முன்னால உன் முன்னோர்கள் தகப்பன் வழியை சார்ந்ததுல ஒருத்தருக்கு கால் பாதிக்கப்பட்டு அவர் காலமாகி இருக்கிறார். அந்த ஆத்மாவுடைய பிரதிபலிப்பு உன்னுடைய மனையில இருக்கு. இப்போ 1.75 ஆண்டுகளாக கல்யாண சம்பந்தமான முயற்சிகளும் அது சம்பந்தமான தேடல்களும் நடந்து ஜெயிக்க முடியாம இருக்க. இதுக்கு கிரகங்கள் காரணமா வேற எதுவும் பாவ தோஷங்களாங்கிற சிந்தனை உன் உள்ளத்துல. கிரகங்கள் காரணம். இந்த கல்யாணத்தை வெற்றியா நல்ல பெண்ணா கொண்டு வந்து சேர்த்தா போதும்ல, கால் விட்டுருவோம். கிடைக்காதுன்னு சொல்லிடுவோம். நாகர்கோவில் எல்லைக்குள்ள பெண்ணு கிடைக்காதுடா. நெல்லை மாவட்டம், சென்னை 2 இடத்துல உனக்கு பொண்ணு இருக்கு. தேடி வர வைக்கிறேன். ஆவணிக்குள்ள திருமணத்தை நடத்தி வைக்கிறேன். வெற்றியார் மகன்.